வணக்கம். தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் வழக்கறிஞர் ஸ்ரீமான் மதியழகன் இயற்கை எய்தினார். அவருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் கு. செல்வ பெருந்தகை தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். அவரைத் தொடர்ந்து தஞ்சாவூர் மாநகர மாவட்ட தலைவர் பி.ஜி. ராஜேந்திரன், தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் பூதலூர் முன்னாள் வட்டார தலைவர் மருது, காங்கிரஸ் மூத்த தலைவர் அன்பழகன், தஞ்சாவூர் வடக்கு மாவட்டம் SC/ST பிரிவு தலைவர் அருண் சுபாஷ் மற்றும் கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டு இரங்கலை அனுசரித்து வருகின்றனர்.
அபயம்.